அர்ஜுனன் போரிட மறுத்ததற்குக் காரணங்கள் என்ன? குருக்ஷேத்திர மைதானத்தில் போர் ஆரம்பிப்பதற்கு சில நொடிகளுக்கு முன் எதிர் அணியில் இருக்கும் தன் உறவினர்களை பார்த்து அவர்களை எப்படி கொல்வது என்று மதிமயங்கி ஆயுதங்களை கீழே போட்டு தடுமாறி நிற்கிறான் அர்ஜுனன். அர்ஜுனன் போரிட தயங்கினான். அதற்கான முக்கிய காரணங்கள் இரக்கம், இன்பம் அல்லது மகிழ்ச்சி, பாவம், குடும்பத்தின் அழிவு மற்றும் தீர்மானமின்மையே. எதிரே நிற்கும் தாத்தா பீஷ்மர், குரு துரோணர், நண்பர்கள், சுற்றத்தார் என்று இருப்பதைக் கண்டு அர்ஜுனன் குழப்பமடைகிறான். நான் ஏன் போரிட வேண்டும்? போரிட்டால் இவர்களை எல்லாம் நான் இழந்து விடுவேன். இவர்களை எல்லாம் இழந்துவிட்ட வாழ்க்கை எனக்கு ஒரு வாழ்க்கையா? எனவே போரே வேண்டாம் என வில்லையும் அம்பையும் கீழே போட்டுவிட்டு போர் வேண்டாம் என்கிற அகிம்சை பேசுகிறான். மனம், வாக்கு, காயங்களினால் உயிரினங்களுக்கு துன்பம் விளைவிக்காமல் இருப்பதே அகிம்சை. அப்படியிருக்கையில் பல்லாயிரக்கணக்கானோர் இறக்கும் குருக்ஷேத்திரப் போரின் போது போதிக்கப்படும் கீதையில் அகிம்சை எங்கிருந்து வருகிறது? அகிம்சைக்கும் பகவத்கீதைக்கும் உள்ள சரியான தொடர்பை நாம் புரிந்து கொண்டோமானால் கீதையின் சாரத்தை சரியாகப் புரிந்து கொண்டவர்கள் ஆகிறோம். அர்ஜுனன் செய்த முதல் வாதத்தில் அவனிடம் போருக்கான தனிப்பட்ட உந்துதல் இல்லை. காரணம், போரில் வெற்றி பெறுவதற்கான முதல் முன்னிபந்தனை அவர் யாருடைய நலனுக்காக போராட விரும்புகிறாரோ அவர்களை ஒழிப்பதுதான். எனவே அவர் கிருஷ்ணரிடம் கூறுகிறார், அவர் கொல்லப்பட்டாலும் அவர் அவர்களைக் கொல்லமாட்டார் என்று. அவனின் இரண்டாவது வாதத்தில் போரில் ஈடுபடுவது முறையல்ல என்கிறான். ஒருவன் தன் சொந்த மக்களைக் கொன்ற பிறகு எப்படி மகிழ்ச்சியாக இருக்க முடியும்? மூன்றாவது வாதம், போர் மிகப்பெரிய பிரச்சனைகளை உருவாக்குகிறது என்ற சமுதாயக் கூற்றையும் காரணங்களாக இணைக்கலானான். போர் தர்மத்தையும் சமூக ஒழுங்கையும் தளத்தையும் நிரந்தரமாக அழித்துவிடும் என்று கூறி தன் தீர்மானமின்மையை வெளிப்படுத்தினான். அர்ஜுனனின் இச்சையில் அகிம்சை அல்ல தான் என்கிற சுயநலம். அர்ஜுனன் அவனது வாழ்க்கைக்குச் சுகம் தரும் நபர்கள், தான் மதிப்பவர்கள் இருந்ததால் போரிடத் தயங்கினான். தான் எனது என்பதிலிருந்து தோன்றிய மமதையினால் விளைந்த சுயநலத்தில் அகிம்சை பேசினான். பீஷ்மர், துரோணர் அவனது நண்பர்கள் இல்லையெனில் அர்ஜுனன் அகிம்சை பேசியிருக்க மாட்டான். போர் என்று வந்த நிலையில் போர்க்களத்தில் தான் பீஷ்மரைக் கொன்றுவிட்டால் தன்னைப் புகழ, தனது வில் வித்தையைப் பாராட்ட தாத்தா இருக்க மாட்டாரே என்கிற எண்ணத்தாலும், தனக்கு வில்வித்தை கற்றுத் தந்த குரு அம்பு மாறி பொழிந்த சாகசத்தைக் கண்டு மகிழ்ந்ததைக் களிப்போடு கூறி தட்டிக் கொடுத்து பாராட்ட இருக்க மாட்டார் என்கிற சுயநல் எண்ணத்தாலும், போரை நிறுத்திவிட்டால் அர்ஜுனன் மிக நல்லவன் என்று நண்பர்கள் சுற்றத்தார் பாராட்டுவார்கள் என்கிற சுயநல உந்துதலாலும் குழம்பிக் கடமையை நிறைவேற்ற மறுத்தான் அர்ஜுனன். மனதால் ஒரு தோல்வியுற்ற தலைவரின் உடற்கூறியல் இப்படித்தான் இருக்கும். நம் ஒவ்வொருவருக்கும் சமாளிக்க வெளியே ஒரு உலகம் மற்றும் உள்ளே ஒரு உலகம் உள்ளது. தலைமைத்துவம் என்பது வெறுமனே வெளியில் உள்ள உலகத்துடன் கையாள்வது அல்ல, இது உலகிற்குள் கையாள்வது பற்றியது. ஒருவரின் சொந்த உலகத்தை சமாளிக்கும் திறனுடன் அது மாறாமல் தொடங்குகிறது.
அவர்கள் தங்களுக்குள் சமாதானமாக இல்லாவிட்டால் வெளியில் அர்த்தமுள்ள எதையும் அவர்களால் சாதிக்க முடியும் என்ற நம்பிக்கை சிறிதும் இல்லை. எனவே தலைவர்கள் உள்ளே உள்ள உலகத்தை கையாள முடியாத போது தோல்வியடையலாம். ஒரு தோல்வியுற்ற தலைவர் கீழ்நோக்கிச் செல்லும் எண்ணங்களால் தூண்டப்பட்ட ஒரு சங்கிலி எதிர்வினை வழியாகச் செல்கிறார். அத்தகைய தலைவர்கள் முதலில் தெளிவின்மையால் பாதிக்கப்படுவார்கள். தெளிவு இல்லாதது அவர்களை பாகுபாடு இல்லாத நிலைக்கு இட்டுச் செல்லும். இதை நான் என்று அழைக்கிறோம். அத்தகைய தலைவர் மனநிலையைப் பற்றி சந்தேகத்திற்கு இடமின்றி மேலும் தற்காப்பு மற்றும் மயக்கமடைந்தவராக மாறுகிறார். இறுதியில் தவறான முடிவுகளை எடுக்கிறார்கள். அர்ஜுனன் போரிட மறுத்ததற்குக் காரணம் போலி தார்மீக உணர்வு மற்றும் மனச்சோர்வு. எங்கிருந்து இந்த அழுக்கு உன் மனதில் புகுந்தது என்ற கேள்வியுடன் தான் கண்ணன் தன் உபதேசத்தையே தொடங்குகிறான். மேலும் இந்த யுத்தம் அகம் புறம் என்ற இரண்டு தளங்களிலும் நிகழ்வது. மனத்தில் நல்ல தீய எண்ணங்களுக்கு இடையில் நடக்கும் போர் என்பதாக மட்டுமே பார்த்து அதில் அகிம்சை தத்துவத்தைக் கண்டு தெளிவடைய வேண்டும். மனத்துக்குள் மட்டுமன்று சமுதாயத்திலும் அதர்மத்தை எதிர்த்துப் போரிட வேண்டும். அஹிம்சை என்பது மனவலிமையும் பயமின்மையுமே ஆகும். கிருஷ்ணன் அர்ஜுனனை போர் செய் என்கிறார். போரில் பலர் கொல்லப்படுவது நிச்சயம். அஹிம்சை என்பது உயிர் கொல்லாமை. ஆனால் நீ கொல்வது உடலைத்தான், ஆத்மாவை அல்ல. ஆத்மா ஒருபோதும் பிறப்பதும் இல்லை, இறப்பதும் இல்லை. இல்லாமல் இருந்து மறுபடியும் உண்டாவதும் இல்லை. என்றும் உள்ளது, அழியாதது. மேலும் அதை எதாலும் கொல்லவோ வீழ்த்தவோ முடியாது. அதனால் நீ துணிந்து கொல் என்கிறார். ஆத்மாவை ஒன்றும் செய்ய முடியாவிட்டாலும் உடலைக் கொல்வது அஹிம்சை இல்லையே என்கிற சந்தேகம் வரும். இதற்கு பகவான் கூறும் விளக்கம், இன்பத்தையும் துன்பத்தையும் லாபத்தையும் நஷ்டத்தையும் வெற்றியையும் தோல்வியையும் சமமாக நினைக்கும் ஒருவன் போர் புரியும் போது அவன் பாவத்தை கிருஷ்ணார்ப்பணம் என்று அனைத்து செயல்களையும் எனக்கே அர்ப்பணித்துவிட்டு உடல் மீது பற்றில்லாமல் ஆத்மாவில் மட்டுமே லயித்து எந்தவித எதிர்பார்ப்பும் இன்றி நான் எனது என்ற மாயில் இருந்து விடுபட்டு சண்டையிடு என்கிறார் கண்ணன்.